திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிடமிருந்து எங்களை காத்தருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். மத்தேயு நற்செய்தி ஐந்து ஏழு. இயேசு எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இரக்கம் கொண்ட நல்ல உள்ளங்களே, நீங்க இரக்கம் காட்டி ஏமாந்துருக்கீங்களா? இரக்கமான செயல்களை செஞ்சு ஏமாந்துருக்கீங்களா? அப்படி ஏமாந்திருந்தா தயவு செய்து மன வருத்தப்பட வேண்டாம். ஏன் தெரியுமா? நானும் ஏமாந்துருக்கிறேன். ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, நிறைய முறை ஏமாந்துருக்கிறேன். ஒரு முறை நான் கிருஷ்ணகிரி பக்கத்தில் சுந்தம்பட்டிங்கிற எங்களுடைய ஃபவுண்டன் உளவியல் இல்லத்தில் படிச்சுட்டு வந்தேன். எம்எஸ்சி கவுன்சிலிங் சைக்கோதெரபி படிச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மீட்டிங்க்காக நான் விழுப்புரம் போயிட்டேன். அந்த நேரத்தில் அந்த விழுப்புரத்தில் நான் இருக்கிறப்ப எனக்கு ஃபோன் வருது. நான் தான் ஃபாதர் ஜான் பீட்டர் பேசுகிறேன். யார் அப்படின்னு கேட்டேன். என்ன ஃபாதர் மறந்துட்டீங்களா? தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் நீங்களும் நானும் சேர்ந்து தானே பஸ்ஸில் ஏறணும். நான் தானே உங்கள்கிட்ட சொன்னேன், நான் வேளாங்கண்ணில் கூட ஹோட்டல் வச்சுருக்கிறேன் அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம் ஞாபகம் இருக்குது. என்ன ஃபாதர் மறந்துட்டீங்களா அப்படின்ட்டு. நான் தான் ஃபாதர், ஞாபகம் இருக்கா ஃபாதர்? ஆ இருக்குது இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் நான் வச்சுருக்கேன் ஃபாதர், நான் கூட உங்கள்கிட்ட தான் கேட்டு வாங்கினேன்னா ஃபாதர். ஆ ஆமாம்மா சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் சொன்னார், ஒன்றும் இல்லை ஃபாதர், ஒரு துரதிருஷ்ட துரதிருஷ்டவசமாக ஒன்று நடந்து போச்சு. என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லைப்பா, தஞ்சாவூர்லேருந்து ஒசூருக்கு போகலான்ட்டு நான் காரில் வந்துருந்தேன். நானும் டிரைவரும் வந்தோம். இந்த கிருஷ்ணகிரி தாண்டி போகிறப்ப ஒரு டூ வீலரில் ரெண்டு பேர் குடிச்சிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு, மோதிட்டாங்க. அல்ல ப அடிப்பட்டது கொஞ்சம்தான், ஆனால் நாங்கள் நிற்கலை, நாங்கள் எங்கள் மேலே தப்புன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா மக்களும் கூடி சேர்ந்து வந்து எங்கள் கண்ணாடி கார் கண்ணாடியை உடச்சி எங்களுடைய டிரைவரையும் அடித்து காயப்படுத்திட்டாங்க. அதனால் இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை ஃபாதர், காசு பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க, என்கிட்ட இருந்த கேஷெல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு ரெண்டாயிரம் தேவைப்படுது சாமி. எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை இங்கே இந்த கிருஷ்ணகிரி பக்கத்தில். அப்போ தான் நான் அந்த இடம் என்னென்னு கேட்டேன், சுந்தம்பட்டின்னு சொன்னாங்க. எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நீங்கள் தானே சுந்தம்பட்டியில் இருக்கீங்க அப்படின்ட்டு இங்கே வந்தேன் ஃபாதர் அப்படின்னாங்க. நீங்கள் யாரை பார்த்தீங்க? இல்லை உங்கள் சமைக்கிற அம்மாவை பார்த்தோம் அப்படின்னாங்க. சமைக்கிற அம்மாட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்ட்டு, அக்கா இது மாதிரி ஒரு ரெண்டாயிரம் காசு இருக்குமா கொடுப்பீங்களான்னு கேட்டேன். அவங்க ரொம்ப இதாக சொன்னாங்க, இல்லை ஃபாதர், பெரிய ஃபாதர் சொல்லாமல் நான் எதையும் கொடுக்க மாட்டேன்ப்பா, நான் என்கிட்ட காசு இல்லை, நம்ம ஹவுஸ் காசு தான் இருக்குது, அதை கொடுத்துட்டாலும் பெரிய ஃபாதரை கேட்குறேன் எங்கள் ஃபாதர் அப்படின்னாங்க. சரிக்கா பரவாயில்ல பரவாயில்ல நீங்கன்ட்டு. அப்புறம் அவர் சரி சரின்னாரு. நான் சொன்னேன், அண்ணே ஹெல்ப் பண்ண முடியலை, இருந்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு. சரி நான் ஏதாவது யோசிக்கிறேன், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு. அதுக்குள்ளே அவர் ரொம்ப யோசிச்சிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, பக்கத்தில் பங்கு சாமியார், பங்கு சாமி எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவர், ஃபாதர் லூர்து சாமின்னு ஒருத்தர், தருமபுரி மறை மாவட்டம். அவர்கிட்ட போய் நின்றுட்டார் போல இருக்கு. அவர்கிட்ட போய் உதவி கேட்டிருக்கார். அப்போ அந்த ஃபாதர் எனக்கு ஃபோன் அடிக்க, ஃபாதர் எப்படி பாருங்க, நல்லா இருக்கீங்களா ஃபாதர், என்ன சுந்தர் உங்கள் பேரை சொல்லிட்டு ஜான் பீட்டர்னு ஒருத்தர் வந்திருக்கார். ஆமாம் ஃபாதர், ஆமாம் ஃபாதர், ஆமாம் ஃபாதர், ஏதோ சொன்னார் ஃபாதர், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா. ஆமாம் ஆமாம் சுந்தர், பார்க்குறதுக்கு தான் இருக்குது. நான் அப்போ கேட்டேன், ஃபாதர் எதுவும் நம்புறது மாதிரி இருக்கா இல்லை ஏமாத்துறது மாதிரி இருக்கான்னு கேட்குறேன். அப்போய் அவர் எப்படி அவர் சொல்கிறாரு, என்ன சுந்தர் செயின் போட்டிருக்காரு, மோதிரம் போட்டிருக்காரு, நல்லா வெட்ட வெள்ளை வேட்டி சட்டையாக இருக்கார், அவர் போய் ஏமாத்துவாரா? சரி விடுங்க, குழப்படாதீங்க, நான் காசு கொடுத்துட்றேன், பார்த்துக்குவோம் அப்படின்ட்டார். ரொம்ப நன்றி ஃபாதர் ஹெல்ப் பண்ணதுக்கு. பரவாயில்ல அப்படின்ட்டார். என்னக்கிட்ட அவர் கேட்டது ரெண்டாயிரம், ஆனால் பங்கு சாமியிட்ட வாங்கிட்டு போனது ஐயாயிரம். எனவே அந்த ஐயாயிரத்தை வாங்கிட்டு போயிட்டார் போருக்கு. அப்புறம் அந்த ஃபாதரும் தெரியல. அதுக்கப்புறம் மதியானமாக நான் காலையில் காசு கொடுத்துருக்காரு. மதியானமாக ஃபோன் அடித்தேன், சரி என்ன ஆச்சுன்னு. அப்போ ஃபாதர் ரொம்ப நன்றி ஃபாதர், அந்த ஃபாதர் மூலியமாக நீங்கள் காசு வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்போ கூட தொகையை சொல்லலை, ரொம்ப நன்றி. இப்போ தான் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணேன் நம்ம டிரைவரை, டிரைவருக்கு எனக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம் ஃபாதர், போய் சேர்ந்து சாப்பிட போகிறோம் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம், ஆஹா சரி நல்ல உதவியாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாயங்காலமாக அங்கேருந்து மீட்டிங் முடிஞ்சு விழுப்புரத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் சாயங்காலமாக ஃபோன் அடித்தேன். நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் என்னானது தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருப்பதால் பின்னர் தொடர்பு கொள்ள இருந்துச்சு. ஆஹா சரி ரைட்டு, என்னன்னு தெரியலை, வேறு எங்கேயாவது இருப்பார் போல இருக்கு, டவர் இல்லை போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் ஒரு ஏழரை மணி போல் கொஞ்சம் இருட்டின பிறகு பஸ்ஸில் வர்றப்பே நான் ஃபோன் அடித்தேன். நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளரின் என்னானது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு இருந்துச்சு. என்னடா அது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு உடனே எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் அடித்தேன். நம்ம வந்து தஞ்சாவூர்னால அண்ணன் நம்ம தஞ்சாவூர்காரன்னு சொன்னார் ஒரு ஜான் பீட்ரு, அவர் ஏதோ வேளாங்கண்ணில் கூட ஹோட்டல் வச்சுருக்காராம் அப்படின்னு. ஆமாம் ஹோட்டலில் யாரோ வச்சுருக்கான்னு தெரியும்பா அப்படின்ட்டு. அப்புறம் இந்த மாதிரிண்ணே உதவி செஞ்சேன் சாமியார் மூலியமாக, ஆனால் ஃபோன் அடித்தா சுவிட்ச் ஆஃப்னு வருதுனே அப்படின்னு. அட விடுப்பா, ஏதோ சார்ஜ் போடாமல் வச்சுருந்துருப்பாரு, அதனால் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கான், அதான் நம்ம ஊருக்காரர் ஏமாற்றுவாரா அப்படின்னாங்க. சரி நானும் விட்டுட்டேன். நைட்டில் போய் படுத்தேங்க. உண்மையிலேயே உதவி செஞ்சுட்டு படுத்தோம்னா நல்லா தூக்கம் வரும் பார்த்துக்கோங்க. அதனால் நிம்மதியாக நான் தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு அந்த ஃபாதரை பார்த்தேன். போன உடனே காலைல எந்திரிச்ச உடனே பூசை ஜெபமெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஃபாதரை போய் பார்த்தேன். ஃபாதர் ரொம்ப நன்றி ஃபாதர். ஆ நோ ப்ராப்ளம் சுந்தர், எங்கே இப்போ கிளம்பிட்டீங்க? ஃபாதர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதா சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வரலான்னு போனேன். சரி சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நான் வண்டி எடுத்துகிட்டு சுந்தம்பட்டிலேருந்து கிருஷ்ணகிரி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு ஜிஹெச்சில் போயிட்டு விசாரித்து கேட்டு பார்த்தா யாருமே இல்லைங்கிறாங்க. என்னடா அதுன்ட்டு அப்புறம் அங்கே உள்ள நம்ம கோயிலுக்கு நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவ சகோதரி ஒருத்தவங்க நர்ஸாக இருக்கிறாங்க, அவங்களையும் ஃபோன் போய் நேராக பார்த்து விசாரித்து, இது மாதிரி நேற்று ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஜான் பீட்டர் ஒருத்தர் தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தர் அட்மிட் ஆனார். இல்லையா ஃபாதர், அப்படி யாருமே இல்லையே அப்படின்னு. உடனே வண்டியை எடுத்துகிட்டு நேராக அந்த பங்கு சாமியார்ட்ட வந்தேன். ஃபாதர் லூர்து சாமிகிட்ட வந்து, என்ன ஃபாதர் இது மாதிரி சொல்கிறாங்களே, என்ன சொல்கிறீங்க? நல்லா அதெல்லாம் ஏமாத்துறது மாதிரி தெரியலை, நல்லா வெள்ளை வெடி சட்டெலாம் போட்டிருந்தாரு அப்படி இப்படின்ட்டு அவர் என்ன பண்ணார், அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் அடித்தார். லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் அடித்து, இது மாதிரி நேற்று எதுவும் டூ வீலர் மோதி ஒரு காரு கண்ணாடி உடஞ்சி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனாங்களா அப்படி இப்படின்னு கேட்டால், அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, எவ்வளோ ஃபாதர் காசு கொடுத்தீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால் அவர் ஐயாயிரம் கொடுத்தேன்னார். அப்போ தான் நான் கேட்குறேன் அவர் ஃபோனில் பேசுகிறப்ப, அவர் இன்ஸ்பெக்டர் ஏதாவது காசு எங்களுக்கும் தேவைப்பட்ட எங்களுக்கு கொடுங்க ஃபாதர், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஏன் ஃபாதர் இப்படி ஏமாந்து போகிறீங்கன்ட்டாங்க. அப்புறம் ஃபோனை வச்சுட்டு அந்த ஃபாதர்கிட்ட கேட்டேன், என்ன ஃபாதர் அப்படின்னு. ஏமாத்திட்டான் சுந்தர் அப்படின்னாரு. என்ன ஃபாதர் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாப்பா ஐயாயிரம் கேட்டாப்புல நீங்கள் கொடுத்தீங்க. நான் சொன்னேன், ஃபாதர் என்கிட்ட கேட்டது ரெண்டாயிரம் தானே. அடப்பாவி என்ன ஏமாந்துட்டான் சாமி. அவர் சொன்னார், சாமி ஐயாயிரம் வாங்கிக்க சொன்னார் அப்படின்னு, நானும் கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. ஐயோ என்ன ஃபாதர் இப்படி ஏமாந்துட்டேமே அப்படின்ட்டு, சாரி ஃபாதர் அப்படின்னேன். அட விடுங்க சுந்தர் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப அருமையான வார்த்தை. விடுங்க சுந்தர், நீங்கள் ஏன் ஏமாந்தா என்ன, நான் ஏமாந்தா என்ன, திருச்சபை ஏமாந்துருச்சு விட்டுருங்க அப்படின்ட்டார். அன்புக்குரியவர்களே, அப்போ அந்த ஐயாயிரத்தை கேட்டிருந்தா நான் வீட்டில் தான் வாங்கி கொடுத்துருக்கணும். ஏன்னா துறவற சபையில் நாங்கள்லாம் காசு அவ்வளோ வச்சுக்க மாட்டோம். அந்த ஐயாயிரம் போச்சுன்னு வேதனையில் அடுத்த நாள் நான் விடலை, ஃபோன் அடித்தேன். ரிங் போணுச்சு, எடுத்துட்டாரு. எடுத்துட்டு ஹலோ ஹலோன்னாரு. ஹலோ அண்ணா ஜான் பீட்டர் அண்ணா, நான் தான் ஃபாதர் சுந்தர் பேசுகிறேன் அப்படிங்கிறேன். ஆ அப்படியா அப்படியா ஆன்ட்டு அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபோனை எடுக்கவே இல்லை. ரொம்ப வெறுத்து போயிடுச்சு. அப்போ அந்த ஃபாதர்கிட்ட போய் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபாதர் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே அந்த ஃபாதர் சொன்ன அருமையான வார்த்தை, எல்லாரும் நல்லா உள்ளத்தில் வாங்கிக்கோங்க மக்களே. உண்மையான அன்பிற்கு ஏமாற தெரியும், ஆனால் ஏமாற்ற தெரியாது. உண்மையான அன்பிற்கு ஏமாற தெரியும், ஆனால் ஏமாற்ற தெரியாது.
இயேசு கிறிஸ்துவின் அன்புக்கு ஏமாற தெரியும், ஆனால் ஏமாற்ற தெரியாது. இதுதாங்க நம்ம வாழ்க்கையில கத்துக்கிறது. நம்ம நம்மளை தேடி இந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த இடத்துல வருவாங்க. ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைன்னா அஞ்சு ரூபாய்க்காண்டி வருவாங்க. ஆனால் அந்த அஞ்சு ரூபாய் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்போம். எந்த ஊர், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க, உண்மையில உங்களுக்கு காசு தேவையா வேணுமா, கொடுக்க போகிறது ரெண்டு ரூபா அல்லது அஞ்சு ரூபா, அதுக்கு அத்தனை கேள்வியை கேட்போம். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவங்க தான் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு. இன்னைக்கு உலகத்தில் நம்மளை பல பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அரசியல்வாதி நம்மளை ஏமாத்துறாங்க, பால்காரன் நம்மளை ஏமாத்துறான், நியூஸ் பேப்பர்காரன் நம்மளை ஏமாத்துறான், சூப்பர் மார்க்கெட்டுக்காரன் நம்மளை ஏமாத்துறான், மளிகை கடைக்காரன் நம்மளை ஏமாத்துறான். அதனால் பல இடங்களை நம்ம ஏமாந்து போகிறோம். ஆனால் ஏழைகளுக்கு கொடுக்கறதில்ல நம்ம ஏமாந்து போகிறதுல ஏன் நம்ம இவ்வளவு வருத்தப்படுறோம்? அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாக்கோபு எழுதிய புத்தகத்திலே இரண்டு இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் சொல்கிறார், ஏனெனில் இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும், இரக்கமே தீர்ப்பை வெல்லும். இரக்கத்தோட ஆண்டவருடைய இரக்கம் அளவற்றது. அவருடைய இரக்கத்தை நம்ம மேல பொழிகிறார். ஏன் தெரியுமா? நாம் அவருடைய இரக்கத்தை உணர்ந்து நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நம்ம திருந்தணும்ட்டு. அப்பேற்பட்ட இரக்கத்தை நம்ம பெற்ற பிறகு அதை நமக்குள்ளே வைத்துக்கொள்ள அல்ல, பிறருக்கும் அதே போல அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்க வேண்டும். அந்த இரக்கத்தை பொழிய வேண்டும். எனவே இயேசு ஆண்டவர் எந்தவித கட்டணமும் இல்லாமல் இலவசமாக நம் மீது இரக்கத்தை பொழிகிறார். நாமும் பிறர் மீது இரக்கத்தை பொழிந்து இரக்கமுள்ள மக்களாக இறைவனின் இரக்கத்தை இந்த உலகத்தில் கொடுக்கும் மக்களாக நம்மால் இயன்றவரை பிறருக்கு இரக்கத்தோடு உதவும் மக்களாக வாழ நாம் அனைவரும் இறைவனை நோக்கி ஜெபிப்போம். இறைவன் நமக்கு இரக்கமுள்ள ஈரமான இதயத்தை கொடுப்பாராக. ஆமென்.